Hi friends, welcome to G N Pigeons. Today நம்ம எதை பற்றி வீடியோ போட போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம என்னென்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு ஒரு போல் செட் பண்ணியிருந்தோம். அந்த போலில் ஓட்டு அதிகமாக வந்தது பார்த்தீங்கன்னா, price list போடுங்க, price list போடுங்கன்னு தான் கமெண்ட்டும் வந்துச்சு, ஓட்டும் வந்துச்சு. சரி, அதனால் இன்றைக்கி price list ஐ பற்றி வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நம்ம லாஃப்ட்டில் என்னென்ன பேர்ட்ஸ் இருக்கோ அந்தந்த பேர்ட்ஸை என்னென்ன ப்ரைஸுக்கு நம்ம வெளில செல் பண்ணுறோம், லாட்டாக எடுத்தால் என்ன ப்ரைஸுக்கு தரோம், அதுக்கப்புறம் சிங்கிள் பேராக எடுத்தால் என்ன ப்ரைஸுக்கு தரோம். உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி வாய்ஸ் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, யாரா பேசுறது, எப்பயுமே வீடியோ போடுறோம் கிடையாது, வேறு யாரோ பேசுகிறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஆமாம், வேறு ஆள் தான். ஆல்ரெடி நீங்கள் ஜிஎன்னா என்னன்னு கேட்டிருப்பீங்க. ஜிஎன்னா கௌதம் நிர்மல். அதில் கௌதம் தான் அண்ணன், அண்ணன் தான் இத்தனை நாளாக வீடியோ போட்டிருந்தார். நான் வந்து நிர்மல். சரி, அண்ணனுக்கு ஒர்க் இருக்கிறதுனால வீடியோத்தோடு நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் மொதல் வீடியோவில் ஆடியோ வந்து நான் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பூட் குவாலிட்டி, நல்ல டைல் குவாலிட்டி இருக்க இந்தியன் ஃபேண்டல் சிக்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். அதுவே மூணுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் லாட்டாக எடுக்கிறீங்கன்னா பேர் தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி, கன்னியாஸ்திரின்னு சொல்லுவாங்க, இப்பின்னு சொல்லுவாங்க, கேப்சின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரீட் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் பேர் ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். நல்லா பர்ஃபெக்டாக குவாலிட்டியாக இருக்கிறது சாண்டில், ரெட்டு, ஒயிட்டு, பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். இதுவே மீலி பாரு, ரெட் பாரு, சாண்டில் பாரு, அந்தமாரி அந்தமாரி பார் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேர் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்பன்னு சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியன் சீராஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா பூட் குவாலிட்டி இருக்க, நல்லா இந்த மாதிரி நல்லா டபுள் கிரஸ்ட் இருக்க பர்மன் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்டில் பேரு ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். இதுவே லாட்டாக எடுத்திங்கன்னா பேரு தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முஸ்கி, நல்லா பர்ஃபெக்டாக மார்க்கிங் இருக்க முஸ்கி, நல்லா ஷேக்கிங் இருக்க முஸ்கி பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்டில் பேர் எழுநூறுவாய்க்கு தரோம். அதுவே லாட்டாக எடுத்திங்கன்னா பேர் அறநூறுவாலேருந்து எழுநூறுவா வரைக்கும் தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபேஸ் டம்ளர். நம்மக்கிட்ட நல்லா குவாலிட்டியாக இருக்க ஷார்ட் ஃபேஸ் டம்ளர் பார்த்தீங்கன்னா சிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுபாஷு, சுபாஷ்னு சொல்லுவாங்க, போஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல கலராக இருக்க, நல்ல குவாலிட்டியாக இருக்க சிக்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்டில் பேர் ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோட்டான். லோட்டான்னா என்னன்னு தெரியும், பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆஸ்திரேலியன் மாதிரியே இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியன் சீராஸ் கிடையாது. லோட்டான் நல்ல ஹெவி பூட் இருக்க, நல்ல ஜீரோ கல்லிலே ஷேக் பண்ணிவிட்டால் கிளிப் அடிக்கிற பேர் சிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்டில் பேர் சிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிங்கு, நல்ல சைஸ் இருக்க, நல்ல குவாலிட்டியாக இருக்க கிங்கு பார்த்தீங்கன்னா, நல்ல ஷேப் இருக்க கிங்கு பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம் பேர் சிக்கு. இது வரைக்கும் நம்ம ஃபார்மில் வர சிக்ஸ்லாம் என்னென்ன ப்ரைஸுக்கு தரோன்ட்டு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு எதனா சேஞ்சஸ் இருந்தால் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். நான் உங்கள் Nirmal, pigeons to the future in Tamil.